G Tamil, இது உண்மையின் குரல்.
G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. சோளிங்கர் மேற்கு திமுக ஒன்றிய சார்பில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் 4 ஆண்டு சாதனை குறித்து மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஒன்றிய அவைத்தலைவர் we. Krishnamurthy, ஒன்றிய துணை செயலாளர் சின்னசாமி, ஒன்றிய பொருளாளர் மாரிமுத்து ஆகியோர் முன்னிலையில் திமுக 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைவரையும் மாவட்ட தொழிலாளர் அணி துணைத் தலைவர் விநாயகம், கிளை செயலாளர் குப்புசாமி ஆகியோர் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், மாவட்ட துணை செயலாளர் துரை மஸ்தான், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக 4 ஆண்டு சாதனை குறித்து பேசினார்கள். இதில் ஜம்புகுளம் கோவிந்தசாமி, வாங்கூர் அம்சவேணி பெரியசாமி, ஒலக்கூர் சத்யா ராஜ்குமார் உள்பட ஒன்றிய அணிகள் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் 1000க்கும் மேற்பட்ட திமுக மகளிர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அனைவருக்கும் சோளிங்கர் மேற்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பெரியசாமி நன்றி கூறினார்.
இல்ல, மீண்டும் வந்து தளபதி ஆட்சி தான் அமர போது, அது சாத்தியக்கூறே கிடையாது. என்னென்ன காரணம்னா, மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புல தளபதி அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார போறார். ஏன்னா
அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரகத்தில் இந்த பழுது பார்க்கும் திட்டம், பழைய வீடுகள் எல்லாம் வந்து ரிப்பேர் ஒர்க் பண்ணுறதுக்கு 315 வீடுகள் ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் 3 கோடி 21 லட்சம் மூலமாக நம்முடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் சிறப்பாக செய்து நடந்து முடிக்கப்பட்டுள்ளது.
யார் யார் விடுபட்டுருதோ அவங்களுக்கெல்லாம் வருகின்ற 4ஆம் தேதி, அடுத்த மாதம் 4ஆம் தேதி முகாம் நடத்துகிறாங்க. எங்கள் ஒன்றிய செயலாளர் நீங்கள் அணுகுனீங்கன்னாக்கா அந்த முகாமுக்கு உங்களை அழைத்துன்னு போயிட்டு உங்களுக்கு யார் யார் விடுபட்டுருதோ அவங்களாம் 1000 ரூபாய் கண்டிப்பாக உண்டு. வருகிற 2026 மீண்டும் எங்களுடைய தளபதி தான் ஆட்சி அமர்றதுக்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருந்து வெற்றி பெற செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
10 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. 10 வருஷமா கிடைக்காத பல நல்ல திட்டங்கள்லாம் இந்த 4 வருஷத்துல நம்முடைய தளபதியார் செஞ்சிருக்காரு. அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் இந்த 4 ஆண்டு சாதனை. இப்ப 5வது ஆண்டு தொடங்கிச்சு எங்களுக்கு ஆட்சி. ஆகவே இந்த 4 ஆண்டு காலத்துல நம்ம தளபதியார் அவர்கள் இந்த பகுதிக்கு, தமிழ்நாடு மொத்தம் இல்ல, இந்த தலைமை பகுதிக்கு என்னென்ன நன்மைகள் செஞ்சிருக்காரு. இங்க வந்து
வருகின்ற 2026 தேர்தலில் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை, இந்த இயக்கத்தினுடைய மொழி பற்றியும் இந்த மாநில சுயாட்சியும் பல்லாண்டு தொடர வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலிலும்.